வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் அஜய் கணேஷ் பேசுகிறேன். ராவணன் ராவணன் அப்படிங்கிறது வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ராவணன் அப்படின்னு சொல்லி ராமாயணத்தில் சொல்லக்கூடிய ஒருத்தர் சொல்லுவாங்க. அந்த ராவணங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பத்து தலையோடு இருக்கிறதா சொல்லி சொல்லுவாங்க. இப்படி ஒரு மனுஷன் பத்து தலையோடு வாழ முடியுமா? இப்படிலாம் உங்களுக்கு கேள்வி வந்தது இல்லையா? அந்த மாதிரிலாம் கேள்வி வந்துரு கேள்வி வந்த ஒருத்தன் தான் நான். இப்படிலாம் பத்து தலையோட வாழ முடியுமா அப்படிலாம் சொல்லி அந்த மாதிரி கேள்வி வந்ததுக்கெல்லாம் வந்து விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவயோகி ஐயா மூலமாகவும் அதுக்கப்புறம் என் நண்பன் ராஜேஷ் ஐயா மூலமாகவும் விளக்கம் கிடைச்சிருக்குது. அதுபோக யூடியூப்பில் ஏகப்பட்ட ஆன்மீகவாதிகள் வந்து பேசினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தெளிவான ஒரு பாதையில் வந்திருக்கிறேன். ராவணன் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பத்து விதமான சக்தி, அதைத்தான் வந்து ராவணன் சொல்லி சொல்கிறாங்க. அந்த பத்து விதமான சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து விதமான காத்துக்கள். பத்து காத்துக்கள் நம்ம உடம்புல இருக்குது. அந்த பத்து காத்துக்கள் தான் ராவணன். சரிங்களா? அந்த பத்து காத்துல வந்து முறைப்படுத்தி அந்த பத்து காற்றை முறையாக எடுத்து வாழ்ந்துட்டோம் அப்படின்னம்னா நம்ம வந்து தெய்வ நிலை அடைஞ்சிடலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து என்னன்னா கொஞ்சம் மாறுபட்ட தன்மை வரும்போது ராவணனை மாதிரி மாறிடுவோம். இதுதான் வந்து ராவணனுக்கான ஒரு சிறு இது. அதுக்கப்புறம் ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போனதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நம்ம உடம்பு ரீதியாக தெய்வத்தை பற்றி சொல்கிறதுக்காக தான் வந்து முன்னோர்கள் வந்து அந்த மாதிரி சொல்லி வச்சுருந்தாங்க. ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போனான். சீதைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு. இந்த ராமன் தான் தெய்வம். அவங்ககிட்ட இருந்து நம்மளுடைய உடம்பாகி அந்த உயிராகி இதை வந்து பிரித்து கொண்டு போகிறதுனா அந்த பத்து காத்துகள். அந்த பத்து காத்துகள் முறைப்படுத்தப்படாமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த தெய்வத்துக்கிட்ட வந்து நம்மளை வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. அப்போ அந்த பத்து காத்துகளை முறைப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா இந்த சாதாரண உடலாக சீதை வந்து என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக தெய்வத்தில் போய் சேர்ந்துடும். இப்படி ராவணனை பற்றி நிறையா சொல்லிட்டே போகலாம். அது மொத்தத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ராவணங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பத்து விதமான காற்று, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பத்து விதமான காற்று தான் ராவணன். இது மாதிரி ஒவ்வொரு தெய்வ வழிபாட்டுக்கும் ஒரு பொருள் இருக்குது, ஒரு விளக்கம் இருக்குது. அதெல்லாம் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தேடுதல் அந்தளவுக்கு தீவிரமாக இருக்கணும். நீங்களே நிறைய சித்தர்கள் படித்த புக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விளக்கங்கள் இருக்க தான் செய்யுது. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படியே உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா குரு தொட்டு கொடுக்காத எந்த வித்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பால் அப்படிம்பாங்க. எனக்கே வந்து குரு தொட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு தெளிவான விளக்கம் வர ஆரம்பிச்சு. அதனால குரு கிட்ட போய் படிச்சுக்கோங்க. அது எந்த குருகிட்ட போய் படித்தாலும் சரி, இப்போ சித்த வேதங்கிற சித்த வித்தை மூலமாக நீங்கள் படித்தாலும் சரி, சிவானந்த பரமேஸ்வரோட குரு போய் படித்தாலும் சரி, இல்லைன்னா யோகி பிரம்மானந்தா அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் அதாவது சித்தர் வைத்தியம் சொல்லி அவர் யூடியூப்ல சித்தர் வைத்தியம் அடிச்சிங்கன்னா வரும். அவர் நிறைய ரகசியத்தை வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நான் விட்டு விட்டா சொல்றதெல்லாம் அவர் கோர்வையாகவே சொல்லியிருக்காரு, சூப்பராக சொல்லியிருக்காரு. அவர் வந்து யார்கிட்ட குரு அப்படின்லாம் தெரியல, அவர்கிட்ட நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப சிறந்த ஒரு மனிதர் அவர். சித்தர் சித்தர் வைத்தியம் முறை அப்படின்னு சொல்லியிருக்கோம், யோகி பிரம்மானந்தர். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவயோகி சிவகுமார் ஐயா, அவர் சென்னையில் இருக்கிறது. அதுக்கப்புறம் என் நண்பர் ராஜேஷ் ராஜேஷ் ஐயா. இன்னும் நிறைய பேர் வந்து கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறாங்க. அப்படி தெரிஞ்சவங்கெல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்திருக்கிறேன். உங்ககிட்ட போய் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். இல்லைன்னா முன்னால் வந்து எழுதி வச்ச சித்தர்கள் எழுதி வச்ச புக் இருக்குது பார்த்தீங்களா, யார் புக்கு? நம்ம பதஞ்சலி யோக முனிவராக இருக்கட்டும், இல்லை அதை விட ரொம்ப ரொம்ப அதிகமாக புக்கு பார்த்தீங்கன்னா சிவவாக்கியர் எழுதினது, ஔவையார் எழுதினது, அகத்தியர் எழுதினது, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஏகப்பட்ட விளக்கங்கள் இருக்கும். இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கு உதயமாக உதயமாக தான் நீங்கள் வந்து யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த பதிவில் வந்து உங்களுக்கு நான் ராவணனை பற்றி சொல்லியிருக்கிறேன். ராவணனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய பத்து காத்துகள். அந்த பத்து காற்று என்னங்கிறது வந்து ரகசியம். அந்த ரகசியத்தை வந்து யார் சொல்லிக் கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட தெரிஞ்சுக்கங்க. நான் வந்து ஒரு குரு கிடையாது. அதனால் நான் ரகசியத்தை வந்து உங்களுக்கு சொல்லித் தர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. சரிங்களா? அதனால் அந்த பத்து விதமான காற்று என்ன காற்றுன்னு பார்த்து தெரிஞ்சு நீங்கள் வந்து இந்த ஆன்மீக தேடலையும் சரி, இறைத்தன்மையிலும் சரி தெளிவான பாதையில் போகணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.